Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவையான செள செள கூட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செள செள கூட்டு செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இதை சைடிஷாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஓகே, வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். chawchaw வந்து தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது, அதனால நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் இப்போது நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா பாசிப்பருப்பு பாதி துவரம் பருப்பு பாதி கூட சேர்த்து செய்யலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவுலாம் சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து ஆல்ரெடி தண்ணி சேர்த்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு விசில் வச்சு எடுங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளியை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசால் பொடியோட பச்சை வாசனை போனாலே போதும். வடைச்சட்டி வந்து ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா மசால் பொடி வந்து சீக்கிரமாகவே கருகிரும். அதனால லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வேக வச்சிருக்க chawchaw வந்து ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்க்கலாம். பருப்பும் காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வடைச்சட்டியில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு சௌச்சௌவும் நம்ம தனியாக வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். இதே இது நம்ம குக்கர்லேயே எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சௌச்சௌ வந்து ஆல்ரெடி வெந்ததுனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து அளவாக ஊற்றி கெட்டியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதே இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுங்க. ஏன்னா நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாயிரும். ஓகே, சௌ சௌ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கூட்டு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.